வணக்கம். My YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ரயில் செய்திகள் வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. குறிப்பாக இன்று பட்டுக்கோட்டை ரயில் நிலையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பயணிகள் வருகை மற்றும் வருமானம் அடிப்படையில் ஒரு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் ஈட்டி சாதனை படைத்துள்ளது. குறிப்பாக பட்டுக்கோட்டை வழித்தடம் என்பது திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடமாகும். டிவிஆர் பிகேடி கேகேடிஐ செக்ஷன். நூற்றாண்டுகள் பழமையான இந்த வழித்தடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு கோடிக்கு மேல் வருமானம் ஈட்டிய இரண்டு ரயில் நிலையங்கள் உள்ளன. ஒன்று பட்டுக்கோட்டை ரயில் நிலையம் ஒரு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய், மற்றொன்று அறந்தாங்கி ரயில் நிலையம் ஒரு கோடியே மூன்று லட்சம் ரூபாய். ஆக வாரம் ஒரு முறை, வாரம் இருமுறை, வாரம் மும்முறை தினசரி ஒரு பேசஞ்சர் ரயில் இவைகள்தான் இந்த திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி பிரிவில் இயங்கியது. மக்கள் அதிக பயன்பாடு காரணமாக இந்த ஒரு கோடியே ஐம்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் வருமானம் ஈட்டி திருச்சிராப்பள்ளி கோட்டம் தெற்கு ரயில்வே பட்டுக்கோட்டையும் இடம்பெறுவதற்கு இந்த பகுதியுடைய பொதுமக்கள், ரயில் ஆர்வலர்கள், வியாபாரிகள், மாணவர்கள் போன்றவர்கள் தினசரி ரயில் பயன்பாடு அதிகரித்துள்ளது. தற்போது பட்டுக்கோட்டை வழியாக தினசரி ரயிலான பாம்பன் விரைவு ரயில் இந்த ஆண்டு சென்னை தாம்பரம், பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம் தினசரி இரு மார்க்கங்களிலும் ராமேஸ்வரம் பட்டுக்கோட்டை சென்னை ஆக தினசரி இந்த ரயில் மூலம் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு கூடுதல் வருமானம் பட்டுக்கோட்டை ரயில் நிலையம் பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஆக தெற்கு ரயில்வே திருச்சிராப்பள்ளி கோட்டம் பட்டுக்கோட்டை ரயில் நிலைய பயணிகளுடைய வசதிக்காக மேலும் டிஜிட்டல் போ போர்டு ஃபெசிலிட்டி, பெரும்பாலான ரயில்கள் இரவு நேரங்களிலும் விடியற்காலை நேரத்திலும் வருகின்றன. குறிப்பாக வாரம் மும்முறை இயக்கப்படும் தாம்பரம் பட்டுக்கோட்டை செங்கோட்டை கிழக்கு டெல்டா அதிவிரைவு ரயில் என்று அழைக்கப்படும் East Delta super fast express train வாரம் மும்முறை இயங்குகிறது. இது தினசரி ரயிலாக இயங்கினால் இந்த பகுதி மக்கள் தென் மாவட்டங்களுக்கு எளிதாக பயணம் சென்று அதே ரயிலில் திரும்பி வேலையை முடித்துக் கொண்டு வந்துவிடலாம். அதே போன்று வேளாங்கண்ணி பட்டுக்கோட்டை எர்ணாகுளம் வாரம் இருமுறை ரயிலும் தினசரி ரயிலாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. விரைவில் இந்த ரயிலும் தினசரி ரயிலாக பட்டுக்கோட்டை பகுதிக்கு வருமானால் கூடுதலாக ரயில் நிலையம் வருமானம் பெறும். அந்த வகையில் பயணிகளுக்கும் மேம்பாடு, பயணிகளுடைய வசதிகள் கிடைக்கும். குறிப்பாக ரயில் நிலையங்களில் ரயில் வருவதற்கு முன்பு ரயில் பெட்டிகள் இருக்கக்கூடிய S one, S two, S three, S four போன்றவற்றை எளிதாக வயதானவர்கள் மற்றும் சிறுவர்கள், பெண்கள் போன்றவர்கள் அடையாளம் காண்பதற்கு வசதியாக டிஜிட்டல் போர்டு ஃபெசிலிட்டி பட்டுக்கோட்டை ரயில் நிலையத்திற்கு வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாகும். அடுத்து பேட்டரி கார் ஃபெசிலிட்டியும் வேண்டும். ஆக அதிகமான அளவு மக்கள் இரவு நேரங்களாக இருந்தாலும் விடியற்காலை நேரமாக இருந்தாலும் ரயில் பயணத்தை விரும்புகிறார்கள், ரயிலில் பயணிக்கிறார்கள். குறிப்பாக ஐஆர்சிடிசி வலைதளத்தில் அதிகமான பட்டுக்கோட்டை மாநகர மக்கள் மற்றும் பட்டுக்கோட்டை சுற்றியுள்ள கிராமப்புறங்கள், கடலோர பகுதியில் உள்ள மக்கள் அதிக அளவில் சென்னை செல்வதற்கும் மற்ற பகுதிகளுக்கும், குறிப்பாக தென் மாவட்டங்கள், கேரளாவுடைய எர்ணாகுளம், கொல்லம் போன்ற பகுதிகளுக்கு செல்லக்கூடிய வேளாங்கண்ணி, பட்டுக்கோட்டை, எர்ணாகுளம் விரைவு ரயிலும் அதிகமாக மக்கள் பயணிக்கிறார்கள். அடுத்து தினசரி ரயிலாக சென்று கொண்டிருக்கின்ற பாம்பன் விரைவு ரயில் அதிக வரவேற்பை பெற்றுள்ளது. சரியான நேரத்திற்கு மக்கள் அந்த ரயிலை பயன்படுத்துகிறார்கள். மேலும் திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி பேசஞ்சர் தினசரி ரயில் போன்று மறுமுனையில் காரைக்குடி பட்டுக்கோட்டை திருவாரூருக்கு இதே நேரத்தில் ஒரு ரயில் வந்தால் மக்கள் எளிதாக பயணம் செய்வதற்கு வசதியாக இருக்கும். குறிப்பாக திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தில் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி, காரைக்குடி வழித்தடத்தில் உள்ள பெரும்பாலான மக்கள் பிராட்கேஜ் கன்வர்ஷன் காரணமாக கிட்டத்தட்ட பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகுதான் முதல் தினசரி ரயில் இந்த பகுதிக்கு கிடைத்தது. அது பாம்பன் விரைவு ரயில் என அழைக்கப்படும் ராமேஸ்வரம் பட்டுக்கோட்டை சென்னை தாம்பரத்திற்கு தினசரி ரயிலாக தற்போது பொதுமக்களிடையே அதிக வரவேற்பை பட்டு பெற்று இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ரயிலுக்கு இந்த பகுதியிலிருந்து டிக்கெட் கிடைக்கவில்லை. ஆக இது போன்ற ரயில்கள், நீண்ட தூர ரயில்கள் பட்டுக்கோட்டைக்கு பட்டுக்கோட்டை வழியாக செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய விருப்பம். மேலும் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இயங்கிய காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், சென்னை எக்மோர், எழும்பூர் வரை சென்ற கம்பன் விரைவு ரயில் மீண்டும் இந்த பகுதிக்கு வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகும். ஏனென்றால் இந்த பகுதியில் ஓடிய மீட்டர் கேஜ் காலத்தில் ஓடிய கம்பன் விரைவு ரயில் பிராட்கேஜ் கன்வர்ஷன் ஆன பிறகு கிடைக்கும், விரைவில் வரும் என்ற எதிர்பார்ப்பு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த பகுதி சேர்ந்த ரயில் பயனாளர்கள் சங்கங்கள் தொடர்ந்து தெற்கு ரயில்வே மற்றும் திருச்சிராப்பள்ளி கோட்டம், மதுரை கோட்டத்திற்கு பல முறை நேரிலும் சென்று கடிதத்தின் மூலியமாகவும் ரெப்ரசன்டேஷன் கோரிக்கை மனுக்களை அனுப்பியுள்ளார்கள். ஒரு சில ரயில் ஆர்வலர்கள் நேரடியாக ரயில்வே அமைச்சகம் அமைந்துள்ள புதுடில்லிக்கு நேரடியாக சென்று மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் நேரடியாக தங்களது கடிதங்களை, தங்களது ரெப்ரசன்டேஷன் கோரிக்கைகளை, கோரிக்கை மனுக்களை கொடுத்துள்ளார்கள். இந்த பகுதி மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் விரைவில் தினசரி ரயில்கள் இந்த பகுதிக்கு வர வேண்டும், குறிப்பாக கம்பன் விரைவு ரயில், மேலும் நீண்ட தூர ரயில்கள் இயக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாகும். இதற்கு ரயில்வே அமைச்சகம், தெற்கு ரயில்வே, டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி, திருச்சிராப்பள்ளி கோட்டம் மற்றும் மதுரை கோட்டம் மேலும் பல புதிய ரயில்களை பட்டுக்கோட்டைக்கு பட்டுக்கோட்டை மக்களுக்கு தாருங்கள். குறிப்பாக திருச்சிராப்பள்ளிக்கு நேரடியாக ஒரு ரயில் கிடைத்தால் இங்கிருந்து திருச்சிராப்பள்ளி செல்வதற்கு காரைக்குடி சென்று மாற வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அதே போன்று இதுவரை மதுரைக்கு நேரடி ரயில் போக்குவரத்து இல்லை. நூற்றாண்டுகள் பழமையான திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தில் மதுரைக்கு ரயில் வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை மனுக்களை அனுப்பியுள்ளார்கள். ஆகவே இந்த காணொலி மூலம் திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி வழித்தடத்தில் மின்மயமாக்கல் பணிகள் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. விரைவில் மின்மயமாக்க வேலைகள் முடிந்த பிறகு ரயில் இன்ஜின் மாற்றும் நேரம் கிட்டத்தட்ட முப்பது நிமிடங்கள் முதல் நாற்பத்தைந்து நிமிடங்கள் குறையும். ஆக அந்த கால அவகாசத்தில் கூடுதலாக ரயில்கள் மின்சார இன்ஜின் கொண்டு இந்த பகுதியில் இயங்கும் என தெற்கு ரயில்வே திருச்சிராப்பள்ளி கோட்டம் சொல்லியுள்ளார்கள். வரும் டிசம்பர் மாதம் என்பதை முன்பாகவே இந்த வேலைகள் முடிந்து கூடிய விரைவில் வெள்ளோட்டம் நடைபெறும் என அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. அதன் பிரகாரம் வேலைகள் விரைந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவற்றுக்கு இந்த பகுதி மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல் செலவு செய்து பத்தொன்பது ஆண்டுகள் காத்திருப்புக்கு பின் மிக நீண்ட நெடிய வருடங்கள் காத்திருந்துதான் இந்த முதல் தினசரி விரைவு ரயிலான பாம்பன் விரைவு ரயில் பட்டுக்கோட்டை மக்களுக்கு கிடைத்தது. ராமேஸ்வரம், பட்டுக்கோட்டை, சென்னை, தாம்பரம் ஆக மேலும் பல புதிய ரயில்கள் வந்தால் கண்டிப்பாக பட்டுக்கோட்டை ரயில் நிலைய வருமானம் பத்து கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடியை தாண்டும். ஏனென்றால் புதிய ரயில்கள் வர வேண்டும் இந்த பகுதிக்கு. இதுதான் இந்த பகுதி மக்களுடைய மிக நீண்ட நெடிய எதிர்பார்ப்பாகும். ஆகவே காத்திருந்ததற்கு பலன் கைமேல் கிடைத்துள்ளது. அனைத்து மக்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த பகுதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு எளிதாக செல்லக்கூடிய தாம்பரம், பட்டுக்கோட்டை, செங்கோட்டை ரயில் மூலம் திருநெல்வேலிக்கு ஐந்து மணி நேரத்தில் பயணம் செய்து விடலாம். இது இந்த பகுதியில் உள்ள பெரும்பாலான மக்களுக்கு தெரியும். ஒரு சில மக்களுக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் திருச்சி சென்றுதான் செல்வார்கள் அல்லது மதுரை சென்று செல்வார்கள். நேர விரயம் அதிகமாக எடுக்கும். ஆகவே இனி வரக்கூடிய காலங்களில் பட்டுக்கோட்டை ரயில் நிலையம் சம்பந்தமாக பல்வேறு காணொளிகள், நேரலைகள் மூலம் இந்த பகுதியில் உள்ள ரயில் பயன்பாடு மற்றும் ரயில்கள் புறப்படும் மற்றும் வரக்கூடிய நேரம் பற்றிய விவரங்கள், புதிய அறிவிப்புகள், செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உங்களது ஆதரவுதான் எங்களை மேலும் மேலும் செய்திகளை தெரிவிக்க வேண்டும் என்ற ஆவலை ஏற்படுத்துகிறது. இந்த காணொலி பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஆதரவு தாருங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களது மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். ஐந்து நிமிடங்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். மீண்டும் நேரலையில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. My YouTube சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், ஆதரவு தாருங்கள். லைக் செய்யாதவர்கள் லைக் செய்யுங்கள். தமிழ்நாட்டில் அதிக அளவில் ரயில் பயணங்கள் நமது மக்களுக்கு தற்போதுதான் தெரிந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரயில்கள் போதிய அளவில் தமிழ்நாட்டு மக்கள் பயன்படுத்துவது குறைவு. ஏனென்றால் அதிக பேருந்துகள் வசதி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் உள்ளது. எந்த ஊரிலிருந்தும் இரவு கிளம்பினால் காலையில் சென்னை சென்று விடலாம்.
அந்த அளவிற்கு இரவு பகல் என்று இருபத்தி நான்கு மணி நேரமும் பேருந்துகள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில்தான் அதிக அளவில் உள்ளன. இருந்தாலும் ரயில் போக்குவரத்து என்பது பெரியவர்கள், பெண்கள், குழந்தைகள் போன்றவர்களுக்கு நீண்ட தூரம் பயணம் செய்வதில் களைப்பு ஏற்படாது. அதே நேரம் நாம் ஓய்வு எடுத்துக்கொள்ளலாம். ரயில் பயணத்தில் நிம்மதியாக பிரயாணம் செய்யலாம். கடந்த இருபது ஆண்டுகள் பத்தாண்டுகளுக்கு முன்பெல்லாம் பேசஞ்சர் ட்ரெயின் ரயில்கள் பயணம் செய்வது என்பது ஒரு அலாதியான அனுபவமாகும். ரயில் சம்பந்தமான பதிவுகள், போஸ்ட் போன்றவை my YouTube சேனலில் போஸ்டில் பாருங்கள். புகைப்படங்கள், ரயில் சம்பந்தமான மறக்க முடியாத நினைவுகள். ஒரு முறை ரயில் பயணம் மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக பட்டுக்கோட்டையில் காலையில் செல்லக்கூடிய தினசரி பேசஞ்சர் ரயிலான திருவாரூர் பட்டுக்கோட்டை காரைக்குடி ரயில் காலை ஏழே முக்காலுக்கு கிளம்பி ஒன்பதே காலுக்கெல்லாம் ஒன்றரை மணி நேரத்தில் காரைக்குடி சென்று விடுகிறது. அங்கிருந்து நீங்கள் பிள்ளையார்பட்டி மற்றும் குன்றக்குடி முருகன் கோயில் சென்றுவிட்டு அதே ரயில் மாலை ஆறு மணிக்கு காரைக்குடியில் கிளம்புகிறது. இரவு ஏழே காலுக்கெல்லாம் பட்டுக்கோட்டை ஒன்னே கால் மணி நேரத்தில் வந்து விடுகிறது. ஒருவேளை தாமதமானால் அடுத்த ஒரு இருபது நிமிடங்களில் ராமேஸ்வரத்திலிருந்து பாம்பன் விரைவு ரயில் வரும். அந்த ரயிலில் பிடித்து பட்டுக்கோட்டைக்கு ஏழே முக்காலுக்கு வந்துவிடலாம். ஆக தற்போதுதான் படிப்படியாக தெற்கு ரயில்வே மற்றும் திருச்சிராப்பள்ளி கோட்டம் பட்டுக்கோட்டை வழியாக செல்லக்கூடிய ரயில்களுடைய எண்ணிக்கையை அதிகரித்துள்ளன. ஆகவே நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருக்க பழகுவதற்கு நமது பயணம், ரயில் பயணம் மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தோடு ரயில் பயணம் மேற்கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த காலத்திலெல்லாம் வீட்டில் சாப்பாடு கட்டி கொண்டுதான் செல்வார்கள் ரயில் பயணத்தில். அது போன்ற நீண்ட நெடிய ரயில் பயணங்கள் பட்டுக்கோட்டை வழியாக செல்ல வேண்டும். குறிப்பாக வட இந்தியாவிற்கு பட்டுக்கோட்டை வழியாக ரயில்கள் வர வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய மிகப்பெரிய பல ஆண்டுகால எதிர்பார்ப்பாகும். அடுத்து மன்னார்குடி பட்டுக்கோட்டை புதிய ரயில்வே லைன், அதே போன்று தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை புதிய ரயில் பாதை, இரண்டும் ரயில்வே போர்டு அப்ரூவல் செய்தும் இன்னும் வேலைகள் ஆரம்பிக்கப்படவில்லை. நிலம் கையகப்படுத்த வேண்டும், பல்வேறு வேலைகள் உள்ளன. இருந்தாலும் முதலில் மன்னார்குடி பட்டுக்கோட்டை புதிய ரயில் பாதை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் பட்டுக்கோட்டை ரயில் நிலையம் என்பது பட்டுக்கோட்டை ஜங்ஷன், பட்டுக்கோட்டை சந்திப்பு ரயில் நிலையமாக மாறும். இதன் மூலமாக மேலும் பல புதிய ரயில்கள் கிடைக்கும். பல்வேறு பகுதிகளுக்கும் இந்த பகுதி மக்கள் கல்லூரி வேலை வேலைகள் மற்றும் பிற மாவட்டங்களுக்கும் பிற மாநிலங்களுக்கும் எளிதாக சென்று வரக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆகவே இந்த பகுதி மக்கள், இந்த பகுதி ரயில் சங்கங்கள் தொடர்ந்து திருச்சிராப்பள்ளி கோட்டத்திற்கும் தெற்கு ரயில்வே நிர்வாகத்திற்கும் ரயில்வே அமைச்சகத்திற்கும் தொடர்ந்து நமது கோரிக்கைகளை, கோரிக்கை மனுவை இமெயில் ரெப்ரசன்டேஷன் மூலம் தெரியப்படுத்துங்கள். நேரடியாக சென்று பாருங்கள். இந்த பகுதி மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு முரசொலி அவர்கள் இந்த பகுதிக்கு புதிய ரயில்கள் வேண்டும், அதே போன்று குறிப்பிட்ட சில ஊர்களில் ரயில்கள் நிறுத்த வேண்டும் என நாடாளுமன்றத்தில் கோரிக்கை வைத்தார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக சென்னை தாம்பரம் பட்டுக்கோட்டை செங்கோட்டை வாரம் மும்முறை ரயிலை தினசரி ரயிலாக இந்த பகுதி மக்களுக்கு வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் குரல் கொடுத்தார்கள். அவற்றுக்கு நன்றி. மேலும் இந்த பகுதியிலிருந்து பகல் நேரத்தில் காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், சென்னை தாம்பரத்திற்கு பகல் நேர இன்டர்சிட்டி ரயில் வேண்டும் என இந்த பகுதியில் உள்ள அனைத்து ரயில் உபயோகிப்பாளர்கள் சங்கம் தொடர்ந்து தெற்கு ரயில்வே நிர்வாகத்திற்கும் டிஆர்எம் திருச்சிராப்பள்ளி அவர்களுக்கும் கோரிக்கை வைத்துள்ளார்கள். தற்போது கடந்த வாரம் நடைபெற்ற திருச்சிராப்பள்ளி கோட்டத்திற்கு உட்பட்ட டிஆர்யூசிசி கூட்டத்திலும் மண்டல அளவிலான ரயில்வே கூட்டத்தில் இந்த பகுதி மக்கள் பகல் நேரத்தில் சென்னை சென்றுவதற்கு எளிதாக புதிய இன்டர்சிட்டி ரயில் வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார்கள். இவற்றையெல்லாம் கனிவோடு பரிசீலனை செய்து இந்த பகுதி மக்களுக்கு தினசரி அதிக அளவில் ரயில்கள் வேண்டும். ரயில் பயணம் செய்வதற்கு மக்கள் காத்திருக்கிறார்கள். மேலும் ரயில் நிலைய வருமானம் உயரும், பயணிகளுடைய எண்ணிக்கை கூடும். இந்த பகுதி மக்களுக்கும் ரயில் நிலையத்திற்கும் மேம்பாடு செய்யுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, G S T practitioner, ரயில் பயணி, தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா.